இது Popcorn. நான் சிவராமன், உடன் yoga master doctor M Madhavan. வணக்கங்க ஐயா. ஐயா, இப்ப வந்து மாணவர்களுக்கு, அது பள்ளி மாணவர்களா இருந்தாலும் சரி கல்லூரி மாணவர்களா இருந்தாலும் சரி, ஒரு வகையான ஸ்ட்ரெஸ்லயே இருக்காங்கங்க. ஒரு புறத்துல படிப்பு சம்பந்தமா ஸ்கூல்ல காலேஜ்ல கொடுக்கிற மன அழுத்தம், வீட்டுல பேரண்ட் கொடுக்கிற மன அழுத்தம், புறத்துல உறவினர்கள் நண்பர்கள் கொடுக்கிற மன அழுத்தம், இதுல இருந்து உடனே ரிலீஃப் ஆகுறதுக்கு ஏதேனும் மூச்சு பயிற்சி சொல்லித்தாங்க ஐயா.
சரிங்கய்யா, மிக எளிமையான மூச்சு பயிற்சிகள் ஒரு இரண்டு பயிற்சிகள் சொல்றேங்க. பயிற்சிக்கு பெயர் வந்து நாடி சோதனம் அல்லது நாடி சுத்தி அப்படின்ற பயிற்சிங்க. இரண்டாவது பயிற்சிக்கு பேரு சந்திர பேதனா அப்படிங்கிற பயிற்சிங்க. இது ரெண்டு பயிற்சிகளும் போதுமானது. இவைகளுக்கு முன்னாடி அவைகளை ப்ரிப்பரேஷன் பண்றதுக்காக மாணவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு இடத்துல சமணங்கால் போட்டு அமர்ந்து ஒரு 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 ரெண்டு நிமிஷத்துக்கு மூச்சை மெதுவா உள்ள இழுக்கணும், மூச்சை மெதுவா வெளியே விடணும். ரெண்டு துவாரத்தின் வழியாகவும். மூச்சை உள்ள இழுக்கும் போது அவங்க மனசுக்குள்ளாரே ஒன்னு ரெண்டு எண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு எண்றது வரைக்கும் உள்ள இழுக்கிறாங்க அப்படின்னா வெளியே விடுறத முடிஞ்ச வரைக்கும் பத்து எண்ணிக்கை விடுற வரைக்கும் வெளியே விட்டாங்கன்னா போதுமானது. இது வந்து ரொம்ப மிக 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 உபயோகமாக இருக்கும். மொத்த கவனமும் அவங்களுக்குள்ளார போயிடும், மனம் அவங்களுக்குள்ளார இன்ட்ராவர்ட் ஆகுறதுனால ரொம்ப ஈஸியா வந்து மனம் ஒருநிலைப்படும். மூளையினுடைய கிரகிக்கும் திறன் ஆற்றல் மிக அதிகமாகும். இது வந்து பிராக்டிக்கலா பல இடங்கள்ல பார்க்கப்பட்டிருக்குங்க. இது முதல்ல செய்யணும். இதற்கு அடுத்தாற் போல சந்திரபேதன பிராணாயாமம்னு ஒண்ணு இருக்குது. அது வந்து ரொம்ப சாந்தமடையக்கூடியது, பேராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது தூண்டக்கூடியது, ஸ்ட்ரெஸ்ஸை மிக அதிகமாக குறைக்கக்கூடியது. இது எப்படி பண்றது அப்படின்னு சொன்னால், மூக்கினுடைய வலது துவாரத்தை அடைச்சுக்கிட்டு இடது துவாரத்தின் வழியாக மூச்சை உள்ள இழுக்கணும். இழுத்துட்டு இடது துவாரத்தை அடைச்சுக்கிட்டு வலது துவாரத்தின் வழியாக வெளியே விட்டணும். உள்ள இழுக்கிறது இடது ஓட்டையில, வெளியே விடுறது வலது ஓட்டையில. உள்ள இழுக்கின்ற பொழுது ஒரு துவாரம் அடைச்சிருக்கணும். உள்ள இழுத்து முடிச்சோடனே உள்ள இழுத்த துவாரத்தை அடைச்சிட்டு அடைச்சிருக்கிற துவாரத்தை திறந்து, அதாவது வலது துவாரத்தை திறந்து வலது துவாரத்தின் வழியாக வெளியே விடணும். இதை ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பதினோரு முறை செய்யணும். இது வந்து உள்ள இழுக்கிறது வெளியே விடுறது, எப்பவுமே வெளியே விடுறதினுடைய எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இது வந்து சந்திர பேதன பிராணாயாமம். இன்னொரு பிராணாயாமம் ஒண்ணு இருக்குது, அதற்கு பேரு நாடி சுத்தி நாடி சோதனம்னு சொன்னேன். அது எப்படி பண்றது அப்படின்னா, முதல்ல மூக்கினுடைய வலது துவாரத்தை வலது கையினுடைய கட்டை விரலால அடைச்சுக்கிட்டு இடது துவாரத்தின் வழியாக மெதுவா காத்த உள்ள இழுக்கணும். உதாரணத்துக்கு நாலு எண்ணிக்கைன்றது வரைக்கும் உள்ள இழுக்கிறாங்க அப்படின்னா நாலு உள்ள இழுத்துட்டு ரெண்டு துவாரத்தையும் ஒரு நாலு என்றது வரைக்கும் நிறுத்தி வச்சுக்கணும் உள்ளுக்குள்ளார. அப்புறம் மெதுவா கட்டை விரலை திறந்து எட்டு என்றது வரைக்கும் மெதுவாக வலது ஓட்டை வழியாக வெளியே விட்டுறணும். எட்டு வெளியே விட்டு முடிச்சதற்கு பிறகு அதே துவாரத்துல, அதாவது வலது பக்கமாகவே திரும்ப நாலு என்றது வரைக்கும் உள்ள இழுத்துட்டு திரும்பவும் வலது துவாரத்தை அடைச்சு இடது துவாரத்தை திறக்கணும். திறந்து மெதுவாக இடது துவாரத்தின் வழியாக வெளியே விடணும். இதே பயிற்சி வந்து நாடி சோதன பிராணாயாமம்.
ஒருவேளை அவங்களால வெளியே விடுறது எட்டு எண்ணிக்கைக்கு வெளியே விட முடியல அப்படின்னா குறைந்தபட்சம் ஆறாவது அவங்க வெளியே விடணும். நாலு, அஞ்சு, ஆறு, நாலு, நாலுக்கும் குறைவாக கண்டிப்பா வரக்கூடாது. நாலுக்கு மேல எவ்வளவு வேணாலும் போகலாம், அதுக்கும் குறைவாக வராம இருக்கணும். இந்த ரெண்டு பிராணாயாம பயிற்சிகளும் பண்ணுனாகவே போதும். அவங்க மொத்த கவனம் உள்ளுக்குள்ளார போய் அது எவ்வளவு தூரம் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தாலும் சரி அது கண்டிப்பாக குறையும், நிச்சயமாக குறையும். அவங்களால படிப்புல முழுமையாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியும்.
ரொம்ப
இதெல்லாம் வந்து மிக ஒரு மிக மிக அற்புதமான நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துட்டு போன அரிய பொக்கிஷங்கள்.
மிகவும் நன்றிங்க ஐயா.